பொதுமக்களின் சில முக்கியமான ரயில் தேவைகள். தென்காசி வழியாக பெங்களூருக்கு நேரடி ரயில் இயக்கப்படுமா? அப்படி ஏதேனும் திட்டம் ரயில்வேயிடம் இருக்கிறதா? இது போன்ற ஒரு கேள்வி நேற்றைய தினம் என்னோட கமெண்ட் செக்ஷனில் எழுந்திருந்துச்சு. இதே போலவே கம்பன் எக்ஸ்பிரஸ் மீண்டும் இயக்கப்படுமா? கோவை ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுமா? வேளாங்கண்ணிக்கு கூடுதல் ரயில்கள் இயக்கப்படுமா? இது போன்ற பல்வேறு விதமான கேள்விகள் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் எழுந்திருந்துச்சு. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் பார்க்க போறோம். அப்படி ஏதேனும் திட்டம் ரயில்வேயில் இருக்கிறதா அல்லது வரும் காலங்களில் இது போன்ற ரயில்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளுக்கு நாள் பொதுமக்களின் ரயில் தேவைகள் என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் நேரடி ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட ரயில்களை மீண்டும் அகலப்பாதையில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தொடர்ந்து தெற்கு ரயில்வேயிடம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதில் சில கோரிக்கைகள் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலங்களில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து பல கோரிக்கைகள் இருக்கிறது. முதலாவதாக தென்காசி வழியாக பெங்களூருக்கு ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் ஆகட்டும், அதே போலவே செய்தித்தாள்களிலுமே இது தொடர்பான பல்வேறு விதமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுதான் வருகிறது. இப்படி ஒரு ரயிலை இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது உண்மைதான். கடந்த 2023 பொங்கல் பண்டிகைக்கு தென்மேற்கு ரயில்வே சார்பாக KSR பெங்களூரிலிருந்து தென்காசி வழியாக திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்தாங்க. ஆனால் அது வழித்தட பிரச்சனைகள் காரணமாக தெற்கு ரயில்வே அதற்கு ஒப்புதல் வழங்கவில்லை. அதனால் அந்த சிறப்பு ரயிலை இயக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து அப்போது பிப்ரவரி மாதத்திலே அதற்கான பதிலை தென்மேற்கு ரயில்வே கொடுத்து விட்டது. இது மாதிரி வழித்தடத்தில் இருக்கிற கன்ஸ்ட்ரைன்ஸ், அதே போல பராமரிப்பில் இருக்கிற கன்ஸ்ட்ரைன்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கிறனால இந்த ரயிலை இயக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பதில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்டிருக்கக்கூடிய தென்மேற்கு ரயில்வே மண்டலமே இந்த ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அண்ட் இந்த பகுதி மக்களும் தொடர்ந்து தற்போது வரைக்கும் கோரிக்கைகளை முன்வைத்துட்டு தான் வராங்க. திருநெல்வேலியில் காலியாக நிற்கும் பிலாஸ்பூர் ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு தென்காசி ராஜபாளையம் வழியாக ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு தான் வராங்க. ஏனென்றால் இதுநாள் வரை தென்காசி வழியாக பெங்களூருக்கு ரயில் அப்படி ஒரு சிறப்பு ரயில் கூட இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டதே கிடையாது. ஏராளமான பொதுமக்கள் பெங்களூருக்கு தினமும் சென்றுதான் வருகின்றனர். ஆனால் நேரடி ரயில்கள் என்பது விருதுநகரிலோ அல்லது திருநெல்வேலிக்கோ சென்றால்தான் நேரடி ரயில்கள் என்பது இந்த பகுதி மக்களுக்கு இருக்கின்றது. எனவே அதை பூர்த்தி செய்யும் வகையில் திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு வாராந்திர ரயிலையோ அல்லது வாரம் மும்முறை ரயிலோ இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுதான் வருகிறது இன்றளவிலும். இதே போலவே மீட்டர் கேஜ் பாதையை அகலப்பாதையாக மாற்றியதிலிருந்து முன்வைக்கப்பட்டு வரும் ஒரு கோரிக்கை தான் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் தினசரி இரவு நேர ரயில். மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட இந்த ரயில் அகலப்பாதையாக மாற்றிய பிறகு இயக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு ரயில்வே துறை மேல இன்னும் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரைக்குமே ரயில்வே துறை சார்பாகவே இது வந்து பரிந்துரை செய்யப்பட்டது ரயில்வே வாரியத்திற்கு, இது போன்ற கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் தினசரி ரயில் இயக்குவதற்கு. ஆனால் அதன் பிறகு கோவிட் இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே வந்துச்சு. பட் இப்போதைக்கு அது மாதிரி ஒரு பரிந்துரை கூட ரயில்வே துறைக்கு சென்றதாக தெரியவில்லை. ஏன் மீண்டும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலை இயக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒவ்வொரு DRUCC மீட்டிங்லையுமே சதன் ரயில்வே கிட்ட வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாகட்டும், ரயில் பயணிகள் சங்கத்தின் தலைவர்களாகட்டும் பல்வேறு நபர்களும் முன்வைத்து தான் வராங்க.
ஆனால் அதற்கு தெற்கு ரயில்வே கொடுக்கக்கூடிய ஒரே பதில் கோயம்புத்தூரில் இடமில்லை. இந்த ஒரே ஒரு பதில் மட்டும் தான் கொடுத்துட்டு வராங்க. இப்போ பொள்ளாச்சியிலிருந்து பழனி, உடுமலைப்பேட்டை அண்ட் இந்த ரூட்ல இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை கனெக்ட் பண்ற வகையில் அமிர்தா எக்ஸ்பிரஸ், திருவனந்தபுரம்லேருந்து மதுரை வரைக்கும் போகிற அமிர்தா எக்ஸ்பிரஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ரூட்டுக்கு ஒரு டெய்லி ட்ரெயின் மாதிரி கொடுக்க போகிறாங்க. பட் கோயம்புத்தூருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுந்திருக்குது. கோவையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு தற்போது வாரத்தில் ஒரே நாள் மட்டும்தான் வாராந்திர ரயில் திருச்சி புதுக்கோட்டை வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. தினசரி ரயில் என்பது இந்த வழித்தடத்தில் கிடையாது. பழனி பொள்ளாச்சி வழியாக மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட இந்த ரயிலை மீண்டும் கோவை ராமேஸ்வரம் ரயிலை பொள்ளாச்சி வழியாக இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இன்றளவிலும் சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வரும் ஒரு கோரிக்கையாக தான் இருக்கிறது. இதே போலவே தமிழ்நாட்டில் மற்றொரு பகுதியிலும் மீட்டர் கேஜ் காலத்தில் சென்னைக்கு இயக்கப்பட்ட தினசரி ரயில் தற்போது வரை இயக்கப்படவில்லை. கடந்த 2023 ஏப்ரல் மாதத்திலிருந்து தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் மும்முறை விரைவு ரயிலானது இந்த திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட்டது. ஆனால் தினசரி தேவை என்பது இன்றளவு வரை பூர்த்தி செய்யப்படவில்லை. இதற்காகவே தெற்கு ரயில்வே இந்த வருடத்தின் Indian railway time table conference 2024 Tambaram Rameswaram இடையே தினசரி ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அது ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல்னே சொல்லலாம். ஏனென்றால் இதுவரை நாம் பார்த்த ரயில்களுக்கு எல்லாமே பரிந்துரை என்பதே கிடையாது. பட் இதற்கு ரயில்வே வாரியத்துக்கே பரிந்துரைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த ரயில் சேவை துவங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த 2020 தாம்பரம் காரைக்குடி இடையே தினசரி ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்தாங்க. ஆனால் தற்போது 2024 தாம்பரம் ராமேஸ்வரம் ரயிலாக அது மாறிவிட்டது. தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு தினசரி ரயில் இயக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கூடிய விரைவில் இந்த ரயிலையும் நாம் எதிர்பார்க்கலாம். இதே போலவே வேளாங்கண்ணியிலிருந்து பிற பகுதிகளுக்கும் பிற மாநிலங்களுக்கும் ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. தெற்கு ரயில்வேயின் முதல் 100 இடங்களில் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்களில் வேளாங்கண்ணி ரயில் நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. 91வது அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையமாக வேளாங்கண்ணி ரயில் நிலையம் இருக்கிறது. 9 கோடியே 23 லட்சம் ரூபாய்க்கு மேல் இந்த வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தில் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையத்திலிருந்து பாத்தீங்கன்னா வாஸ்கோடகாமாலிருந்து வேளாங்கண்ணிக்கு வரக்கூடிய ஒரே ஒரு வாராந்திர ரயில், எர்ணாகுளத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு வரக்கூடிய வாரம் இருமுறை ரயில் அப்படிங்கிற இந்த இரண்டு ரயில்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்குது. எந்த விதமான தினசரி ரயில்களுமே கிடையாது. இது தவிர பேசஞ்சர் ரயில்கள் திருச்சி, நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் இங்கு இருக்கக்கூடிய ரயில் தேவை என்பது தற்போது வரை பூர்த்தி செய்யப்படவில்லை. கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வார இறுதி நாட்களில் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது வரை இருந்துதான் வருகிறது. திருவிழா காலங்களில் மட்டும் திருவனந்தபுரத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களை இயக்கும் ரயில்வே நிர்வாகம் நிரந்தர ரயில்களை ஏன் இயக்கவில்லை என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இதே போல வெளி மாநிலங்களுக்கும் வேளாங்கண்ணிலிருந்து ரயில்கள் இயக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. தெலங்கானா, ஆந்திரா போன்ற பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பயணிகள் திருவாரூரில் இறங்கி அங்கிருந்து வேளாங்கண்ணிக்கு வருகின்றனர். அதே போலவே மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பயணிகள் நாகப்பட்டினத்தில் இறங்கி வருகின்றனர். ஆனாலும் ஏன் வேளாங்கண்ணிக்கு நேரடியான ரயில்கள் இந்த மாநிலங்களிலிருந்து இயக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. வேளாங்கண்ணியிலிருந்து பிற மாநிலங்களுக்கும் சென்னைக்கும் நேரடி ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இன்றளவும் சமூக ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு டாபிக்காக தான் இருக்குது. அண்ட் நாகர்கோவிலுக்கு ஒரு ரயிலை வந்து வார இறுதி நாட்கள் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தான் வருகிறது.
பார்க்கலாம் ரயில்வே துறை என்னதான் செய்ய போகிறது என்பதை வரும் காலங்களில். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.